கற்றுக்கணும் நண்பர்களே, நம்ம கற்றுக்கணும். கற்றுக்கிட்டால் தான் கற்றுக் கொடுக்க முடியும், சரியா? இல்லைன்னா உலகம் நம்ம கற்றுக் கொடுத்துரும். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, அந்த ஐஎஸ்ஆர்ஓ மிஷனில் ஃபெயிலியர் ஆகும்போது அவர் சொல்லுவார், ஃபெயிலியர் ஆனால் அவர் பொறுப்பேற்றுப்பார், ஜெயிச்சா டீம்கிட்ட விட்டுருவார். எல்லாமே அப்படி தான். கிரிக்கெட்டாக இருக்கட்டும், ஃபுட்பாலாக இருக்கட்டும், எல்லா ஸ்போர்ட்ஸ்லேயுமே ஒரு நல்ல லீடர் தோல்வி அவர் எடுத்துப்பார், வெற்றியை டீமுக்கு கொடுப்பார். நான் அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பில் நான் கடைசியாக சந்தோஷப்பட்ட விஷயம் என்னென்னா, இப்போ இந்தியா ஆப்கானிஸ்தான் மேட்ச் நடந்துச்சு, டெஸ்ட் மேட்ச். அதில் ஜெயித்த உடனே நம்மளோட ரஹானே, நம்மளோட கேப்டன், கப்பு கொடுக்கும்போது அந்த ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸையும் கூப்பிட்டார். நல்ல நல்ல ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப். அதுதான் நண்பர்களே, ஒரு பிஸ்னஸில் இப்போ நிறைய மாறிட்டு இருக்கு, நம்மளும் மாறணும். அதனால் ஒரு கிரைசிஸில் ஒரு லீடர் எந்திரிப்பான். ஒரு ப்ராப்ளத்தில் தான், ஒரு ப்ராப்ளம் நடக்கும்போது தான் அதில் ஒரு லீடர் கிரியேட் ஆகும், சரியா? அதனால் ஒவ்வொரு ப்ராப்ளத்துக்குள்ளேயும் நிறைய leadership secrets இருக்குது. அதுலேருந்து வெளியில் வாங்க. என்னோடய நண்பர் ஒருத்தர், ஒரு இந்த இந்த கதை ரொம்ப இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் உங்களுக்கு. என்னோடய நண்பர் வந்து ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். ஒரு பேவரேஜ் கம்பெனி, எஃப்என்பின்னு சொல்ல ஃபுட் அண்ட் பேவரேஜில் ஒரு கம்பெனி, பெரிய கம்பெனி, எம்என்சி கம்பெனி. அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பஞ்சாபில் பயங்கர இஷ்யூ. அவருடைய பேவரேஜ் லாரிகள்லாம் ஃபேக்ட்ரியிலேருந்து வெளியே வந்த லாரிகள்லாம் சுற்றிட்டாங்க அந்த கிராமத்து மக்கள். ஒரு இரநூறு முந்நூறு பேர். ஃபேக்ட்ரியிலே ஐம்பது லாரிக்கு மேலே நின்றுருக்கு, எல்லாம் கேட்டு க்ளோஸ் பண்ணப்பட்டிருக்கு, மக்கள் உள்ளே வந்துட்டாங்க. அந்த லா அந்த எல்லாரையும் பஸ் பண்ண போகிறாங்க. அந்த லாரியெல்லாம் கொளுத்துற வேகத்தில் ஓடி வராங்க. அப்போ ஒரு தமிழனான அவர் ஒரு முடிவு எடுத்தார். நம்மளாக தான் என்ன பண்ணியிருப்போம், நம்ம உள்ள ஆஃபீஸ் ரூம்லேயே உட்காந்துருக்கலாம், எரிஞ்ச இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணலாம், எது வேணால் நடக்கலாம், இல்லை எஸ்கேப்பாக ட்ரை பண்ணலாம். நமக்குள்ளே இருக்கிற சிங்கம், ஒரு லீடர்ஷிப் எப்போ வெளியில் வருது அப்படின்னா, அது நம்மளோட ப்ராப்பர்ட்டி. நம்ம சம்பளம் வாங்கியிருக்கோம், நம்ம சாப்பிட்ற சாப்பாடு, நம்ம குடும்பம் இன்றைக்கி நல்லா இருக்குது. ஒரு மாலுக்கு போகுது, தேட்டருக்கு போகுது, பீச்சுக்கு போகுது, பார்க்குக்கு போகுது, நல்ல ஒரு ஃபாரின் ட்ரிப் கிடச்சிருக்கு, லைஃப் ஸ்டைல் கிடச்சிருக்கு, நம்ம பையன் ஸ்கூலில் படிக்கிறான் அப்படின்னா அந்த கம்பெனி கொடுத்த சோறு, சரியா, அதில் உப்பு இருக்குது, சரியா, அதை சாப்பிட்ட ஒருத்தன் விட்டுட்டு ஓடிட முடியாது. இதுவே நம்ம கம்பெனி தான் ஓடுவோமா? அப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த இடத்துல நீங்கள் இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க? ஒரு இரநூறு பேர் கொண்ட கூட்டம் லாரிகளை கொளுத்த, ஃபேக்ட்ரியை கொளுத்து வருது, நம்ம என்ன பண்ணியிருப்போம் நண்பர்களே? இந்த இடத்துல யோசிச்சு பாருங்கள். It's a kind of case study. அவர் என்ன பண்ணியிருக்கார், முதல் லாரிக்கிட்ட மக்கள் ஓடி வந்தோடனே டக்குன்னு இவர் லாரி மேலே ஏறிட்டார். ஏறி ஸ்டேரிங்கில் உட்காந்துட்டாரான். கொளுத்துங்க, இப்போ என்னையும் சேர்த்து கொளுத்துங்க அப்படின்னாராம். இது வந்து அது என்ன நடந்திருக்குன்னு தெரியாது, ஸோ பிளான் பி என்னன்னு தெரியாது. ஏறி உட்காந்தோடனே வந்த மக்கள் ஒரு நிமிஷம் அலர்ட் ஆகிட்டாங்களாம். இதை பார்த்த அங்கே என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? எம்ப்ளாயீஸ்க்கு வேறு மாதிரி இருந்திருக்கும் ஃபீலு. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுலேருந்து எல்லாமே மாறிடுச்சு. ஒரு லீடர், ஒரு சிங்கம் வெளியில் வந்திருக்கு. அது வந்து பதுங்கலை, ஓடலை, ஒடியாரல, என்ன பண்ணுன்னு தெரியல சார், ஹெச்ஓக்கு ஃபோன் பண்ணல. அந்த நேரத்தில் வெளியில் வந்துச்சு, ஏறி ஸ்டேரிங்கில் உட்காந்துச்சு. உட்காந்தோன்னே எல்லாம் பயந்துட்டாங்க. என்னடா, ஏன்னா ஒரு ஒரு வைஸ் பிரசிடெண்ட்டை வச்சு கொளுத்த முடியாது. அது அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ இப்போ தான்.